சார், உற்சவருக்கு தனி வழி விடலாங்கல்ல?
ரங்கா ரங்கா கோபுரம்.
இங்க கஷ்டமா இருக்கு
ரங்கா கோபுரம், ரங்கா கோபுரம்.
சார். ஒரு நிமிஷம், எங்களுக்கு உற்சவருக்கு மட்டும் தனி வழி விட
போக முடியாது, ரொம்ப சுத்தி வாங்க.
இல்ல, அதான்.
வர முடியாது.
சுவாசத்திலும் கூட காவலர்களுக்கு ஒரே எண்ணம்தான், மக்களை காக்க வேண்டும் என. ஓயாமல் மக்களுக்கு அறிவுரைகளை வழங்கி தம் கடமையை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். நமக்கோ நேரமாக ஆக பொறுமையே போய்விடும். ஆனால் இவர்கள் பொறுமையாக மக்களுக்கு சேவை செய்கிறார்கள். வைகுண்டத்திலிருந்து தேவர்கள் வந்தால் கூட இவர்கள் அனுமதி பெற்ற பின்னரே இந்த வாயிலிருந்து உள்ளே செல்ல முடியும். குடும்பங்களை விட்டு வெளியூரிலும் உள்ளூரிலும் இருந்து வந்து வெயிலிலும் மழையிலும் கடும் குளிரிலும் இரவிலும் வந்து வேலை செய்யும் நம் காவலர் நண்பர்களுக்கு நாம் நம் நன்றியை தெரிவித்துக் கொள்ளலாம். கோயில் நிர்வாகிகளுக்கும் காவல்துறைக்கும் ஒரு வேண்டுகோள். முதியவர்கள் மற்றும் குழந்தையை வைத்திருப்பவர்களுக்கு ஒரு தனி வரிசை விட வேண்டும் மற்றும் உற்சவரை பார்க்க தனி வரிசை வைத்தால் நன்றாக இருக்கும். இந்த வேண்டுகோளை ஏற்று செயல்படுவார்கள் என நினைக்கிறோம். இவர்கள் பல்லாண்டு உடல் நலத்துடன் வாழ வேண்டும் என அந்த பரமனையே வேண்டிக் கொள்ளலாம் நாம் அனைவரும்.